இன்றைக்கி பெரும்பாலும் நம்ம எதில் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழங்கால் வலி, முதுகு தண்டுவட பிரச்சனை. இது மிகப்பெரிய சவாலாக இருக்குது. இது யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 60 வயசு 70 வயசு இருக்கவங்களுக்கு கிடையாதுங்க. 35 வயசு 40 வயசு உள்ளவங்களுக்கு இந்த பிரச்சனை நிறைய பேர் அவதிப்பட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூட்டுகள் தேஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் மூட்டுகள் தேயலிங்க. ஆரம்ப காலகட்டத்தில் தசைகளுடைய அளவுக்கு அதிகமான தளர்வுனாலையும் தசைகளுடைய அளவுக்கு அதிகமான இறுக்கத்தினாலையும் இந்த பிரச்சனை வருது. அப்போ நம்ம அந்த கோர் மசில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தசைகளை சரியான அதனுடைய டென்சிட்டியில் வச்சிட்டோம்னாவே போதும், அந்த மூட்டு வலியிலேருந்து நம்ம வெளியே கொண்டு வந்துட முடியும். இதுதான் உண்மைங்க. மூட்டுகள் வந்து 35 வயசு 40 வயசுலாம் தேய்மானம் ஆகிறதில்ல. எப்போ ஆஸ்டியோபோரோசிஸ் ஆகுதோ அப்போ தான் எலும்புகள் தேய்மானம் ஆரம்பிக்கும். அதுக்கான காலகட்டம் பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு மேலே. பட் அதுவுமே நம்ம தசைகளை சரிப்படுத்தும் போது சரிப்படுத்த முடியும். அதுதான் உண்மை. இயற்கை மருத்துவம் வந்து உடலினுடைய எடையை வந்து பிஎம்ஐ, நார்மல் பிஎம்ஐ பார்க்கறது மூலியமா முழங்கால் வலியை சரிப்படுத்த முடியும். ஒரு பேஷண்ட்டுக்கு வெயிட் அதிகமாக இருக்காங்க, அதனால முழங்கால் வலினா அப்போ நம்ம அந்த வெயிட் குறைக்க தான் பார்க்கணுமே தவிர வெயிட்டை குறைச்சாதான் வலியை சரிப்படுத்த முடியும்.